லீடர்ஷிப் பற்றிலாம் ரொம்பவே சொல்லிட்டீங்க சார். எஜுகேஷனில் நம்மளுக்கு என்ன சார் ஸ்பெஷல்?
இண்டிவிஜுவல் கேர் தான் நம்ம ஸ்கூலோட எஜுகேஷனில் ஸ்பெஷல்.
ஓ, இண்டிவிஜுவல் கேரா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன் சார்.
அதாவது ஒரு பையன் வந்து படிக்கிறதுல வந்து நிறையா விதங்கள் இருக்குது. எப்படியெல்லாம் படிப்பானாக்கா, ஒருத்தனுக்கு சொன்ன உடனே புரிஞ்சிடும், அதுதான் கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு இதுதானா அப்படின்னு தொட்டு பார்த்தா அவங்களுக்கு புரியும். இன்னொருத்தனுக்கு வந்து செஞ்சு பார்த்தா புரியும். ஸோ இது மாதிரி யார் யாருக்கெல்லாம் என்ன சொன்னால் அந்த சப்ஜெக்ட் புரியும் அப்படின்றதுக்கே ஒரு 8 மெத்தட் இருக்குது. அந்த 8 மெத்தட்லையும் இந்தந்த மெத்தடு இவனுக்கு செட் ஆகுன்றத அந்த டீச்சர் அனலைஸ் பண்ணி எல்லா ஒரு சப்ஜெக்டில் ஒரு டாப்பிக்கில் எல்லா விதத்தையும் சேர்ந்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம ஸ்கூலோட ஸ்பெஷல்.
Wow, super sir. இப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் இண்டிவிஜுவல் கேர் பண்ணி பண்ணுறதுல டைம் ரொம்ப ஆகாதா சார்?
வெரி குட், நல்ல கேள்வி. கண்டிப்பாக டைம் ஆகும். ஆனால் அந்த டயத்தை நாங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோம், எப்படி மாற்றி கொடுக்குறோன்றதான் எங்களோட சீக்ரெட் இருக்குது. எப்படின்னாக்கா, ஒரு டீச்சருக்கு ஒரு வித்தியாசமான ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. அவங்க வரும்போதே எஸ்பி மாடர்ன் ஸ்கூலில் டீச்சிங் மெத்தடாலஜிக்குள்ளே உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க முதல்ல போய் ஓரலாக இன்ட்ரடியூஸ் கொடுப்பாங்க, ரெண்டாவது விஷுவலைசேஷனில் காட்டுவாங்க, that means smart போர்டில் காட்டுவாங்க, தென் டீச்சிங் எய்டை கொண்டு வருவாங்க, நாலாவது செஞ்சு பார்க்க சொல்லுவாங்க, அப்புறம் நாலாவது இவங்க செஞ்சு பார்ப்பாங்க, அஞ்சாவது அவங்கள செய்ய சொல்லுவாங்க. இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இருக்குது. இது அவனுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அடுத்தடுத்த க்யூரியாசிட்டியை கொடுக்கும், எல்லாத்துக்குமே ஒரு விளக்க உரை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவனை செய்ய விடுவாங்க. ஸ்டூடெண்ட்டோட இண்டிவிஜுவாலிட்டி இதில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால இது வந்து டைமிங்லாம் அதிகமாகுது. குரூப் குரூப்பாக செஞ்சுருவாங்க. ஸோ அதனால் டைம் யூட்டிலைசேஷன் நாங்கள் பண்ணிடுவோம்.
கிரேட் சார், உண்மையாகவே டீச்சரும் டெவலப் ஆகுறது இல்லாமல் அதோட சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸும் டெவலப் ஆகுறவங்களா சார்?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மை. ஏன்னா இங்கே வேலை பார்த்த டீச்சர்ஸ் எப்பயுமே அவங்களையும் சேர்த்து நாங்கள் ஒரு படி முன்னேற்றிடுவோம். அது அவங்களுக்கே தெரியும். ஸ்டூடெண்ட்டையும் உருவாக்குறோம், டீச்சர்ஸையும் உருவாக்குறோம்.
Super sir, great. ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து நம்ம டீச்சர்ஸும் டெவலப் ஆகிட்டே போகிறாங்க, அப்படித்தானே சார்? சார், இப்போ மாணவர்களில் வந்து ரீடிங், ரைட்டிங் இதுலலாம் கம்மியாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ட்ரிக்ஸ்லாம் ரொம்ப சொல்கிறீங்க. இவங்களுக்கு என்ன சார் ட்ரிக் வச்சுருக்கீங்க?
ட்ரிக்ஸுங்கிறது என்னன்னாக்கா, முதல்ல பையனோட அந்த பையன் வந்து எதில் லேக் ஆகிறான் அப்படின்றத மட்டும் கண்டுபிடிக்கிறது தான். அப்படி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு தனி கவனம் ஒரு பார்ட் சேர்ப்போம். ரெண்டாவது வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 2 எல்கேஜி பிள்ளைங்க சேர்ந்து விளாண்டாக்கா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள மொழி மாற்றம், உணர்வு மாற்றம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் ஈஸியாக. அதே அந்த எல்கேஜி பையனுக்கு ஒரு ஹையர் ஸ்டாண்டர்ட் பையன் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னாக்கா, ஒரு ஈக்குவல் நாலேஜ் உள்ளவங்கள மிக்ஸ்டு ஏஜ் குரூப் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுவோம். அதில் வந்து 1ஆப்பு 2ஆப்பு 3ஆப்பு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பையங்க அவங்களுக்கு டீச் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தக்கன டீச்சரும் டீச் பண்ணுவாங்க. ஸோ இந்த கான்செப்டில் நீங்கள் சொன்ன இதுக்கு பேர் இந்த கற்றல் குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் லிசனிங் கெப்பாசிட்டியோ இல்லை ஸ்பீக்கிங் கெப்பாசிட்டியோ ஏதோ ஒன்று கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு மெத்தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மெத்தடு ரொம்ப எஃபெக்டிவ் மெத்தடு. இது மூலியமாக நாங்கள் நிறைய பேர்த்தோட ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங் எல்லாத்தையுமே மாற்றிருக்கோம், நல்லா கொண்டு வந்துட்டுருக்கோம்.
Wow, great sir. Mixed age group எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு புதுமையான வேர்டாக இருக்கே சார்.
கரெக்ட். அதை வந்து இது வந்து ரொம்ப லிமிட்டடாக ஒரு சென்னை பெரிய பெரிய ஸ்கூலாக இருக்கும். அந்த ஸ்கூல் அங்கே சில ஸ்கூலில் கைடன்ஸ் வாங்கி அதிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்ட மெத்தடு தான் அந்த மிக்சடு ஏஜ் குரூப். கொஞ்சம் ஒரு பயங்கரமான காம்ப்ளிகேஷன் உண்டு. ஆனால் அந்த காம்ப்ளிகேஷன் வந்து ரிசல்ட்டில் வந்து எங்களுக்கு தெரியறதில்ல. அதில் டீச்சர்ஸும் ஹாப்பி, ஸ்டூடெண்ட்டும் ஹாப்பி, பேரண்ட்ஸும் ஹாப்பி.
சார், இப்போ அந்த மிக்ஸ்ட் ஏஜ் குரூப் நீங்கள் சொல்கிறீங்க, 8th standard பையனை அந்த 4th standard பையனோட சேர்த்து நம்ம பழக வைக்கும்போது, படிக்க வைக்கும்போது நம்மளுக்கு அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடாதா சார்?
வெரி குட். இது நல்ல ஒரு கேள்வி. இதை முத முதல்ல சொல்லும்போது நம்ம ஊர் பேரண்ட்டுகளுக்கு இப்படியே வந்துச்சு. இதை முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பையன் இன்னொரு குழந்தையோட விளாட்றான், அந்த குழந்தைக்கு வயசு இன்னொன்று. நீங்கள் நார்மலாக கம்பேர் பண்ணும்போது ஒரு டீச்சர் எந்த மெத்தடாலஜியில் எந்த ஏஜில் அவங்களுக்கு சொல்கிறாங்களோ அதை வந்து அவங்களுக்கு வேறு மாதிரி புரியும். அதே இது அவன் வயது ஒத்த இல்லை அவன் வயதை கொஞ்சம் பெருசாக உள்ளவங்க ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், 10th முடித்த ஸ்டூடெண்ட்டுக்கு, 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு 12th படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுப்பாங்க. அவனுக்கு இதை புரியும் ஈஸியாக. ஏன்னா அவனுக்கு எப்படி இதை டீச் பண்ணணும்னு தெரியும். அவனோட ஷார்ட்கட் மெத்தடு இல்லை புரிதல் திறன்லாம் இதில் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால் இது பெரிய சக்ஸஸ் மெத்தடு தான். இது தாழ்வு மனப்பான்மை கிடையாது. ஏன்னா யாரும் டீ ப்ரொமோட் பண்ணலை. அதுக்கு அந்த அந்த வகுப்புக்கு வகுப்பு பேரே கிடையாது. அது மிக்ஸ்டு ஏஜ் குரூப். இது 4th standard 5th ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் டீ ப்ரொமோட்டும் பண்ணல, இல்லை ப்ரொமோட்டும் பண்ணல. அவன் அங்கே தான் இருக்கான். ஒரு பிடி பீரியட் மாதிரி கலந்து உட்காந்துருக்காங்க, அவ்வளோதானே ஒழிய இதில் தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு எந்த வித சாத்தியக்கூறும் இல்லை.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சார். எப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம காலேஜ்லலாம் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு டக்குன்னு படிச்சுட்டு போகிறது, அப்போ நம்மளுக்கு எக்ஸாக்டாக மைண்டில் இருக்கும்.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி சேம் அதே தான்.
அதுதான் அந்த மாதிரி மெத்தடோ சார்.
சில பேர் படிக்க போகும்போது இதுக்கு மட்டும் கதை சொல்லு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அதே கான்செப்ட்ல தான் இவங்க அதை சொல்லிக் கொடுப்பாங்க. இதை வந்து நீ இப்படி போடு அப்படின்னு ஒரு பையன் சொல்லிக் கொடுப்பான். அதே இது நீ இதை எப்படி புரிஞ்சுக்கங்க, இதுதான்டா அப்படின்னு அவன் சொல்லிக் கொடுப்பான். ஸோ அது வந்து ஒரு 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 டைப் ஆஃப் டீச்சிங். ஸோ இதில் எந்த இடத்துலையும் தாழ்வு மனப்பான்மை வர வேண்டிய அவசியம் கிடையாது. வராது, போகிறது வர்றதும் இல்லை.
அந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு டீச்சர் ஆகுறாங்கன்னு சொல்கிறீங்க.
சூப்பர், நைஸ், அதே தான்.
கற்றல் குறைபாடு உள்ளவங்களுக்கு இவ்வளோ டெக்னிக்கலாக ட்ரிக்ஸ்லாம் சொல்கிறீங்க. இவங்க ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ என்னென்ன ஸ்பெஷாலிட்டிலாம் வச்சுருக்காங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஒரு பையனுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி வேற வேற விதத்தில் வேற வேற டயத்தில் அவங்களுக்கு புரிய வரும். ஸோ அதனால இதை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றுக்கும் தக்கன maths lab, language lab, English lab, science, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஸ்பெஷல் லேபாக வச்சுருக்கோம். அந்த லேபை வச்சு அவங்களுக்கு நிறைய இந்த இடத்துல செஞ்சு பார்க்கலாம், அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். என் நம்பர் ஆஃப் டைம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்பெஷலிஸ்ட் தான் நம்ம ஸ்கூலில் இருக்குது.
கேள்விப்படாத லேப்லாம் சொல்கிறீங்க சார். கம்ப்யூட்டர் லேபு கேள்விப்பட்டிருப்போம், சயின்ஸ் லேபு கேள்விப்பட்டிருப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் சொல்கிறத பார்த்தா மேக்ஸ் லேப் சொல்கிறீங்க, இங்கிலீஷ் லேப் சொல்கிறீங்க. இதெல்லாமா சார் இருக்குது?
எஸ், கரெக்ட். ஆமாம், இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸுக்கு எப்படி இருக்குன்னாக்கா, இப்போ ஒரு வெயிட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெயிட்டை வந்து உணர்த்தணும். எப்படி இருக்குன்னா, 7 விட 2 சின்னதாக பெருசானாக்கா புரியும் அவனுக்கு. ஆனால் அதையும் தாண்டி 7க்குன்னு ஒரு வெயிட் கொடுத்துருப்பாங்க, ஒரு 2க்குன்னு வெயிட் கொடுப்பாங்க. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணால் எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ், சுற்றளவுனாக்கா எப்படி மெஷர் பண்ணணுமோ அதை நார்மல் ஸ்கேலை வச்சு பண்ணவும் செய்யலாம். அதுக்கு டெக்னிக்கலாக சில மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றையும் செஞ்சு செஞ்சு பார்க்குறதுக்கு.